நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கர் பற்றிய முழு விவரங்களை வேட்பாளர்.காம் பகுதியில் பார்க்கலாம்.
News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது வேட்பாளர்.காம், தொகுத்து வழங்குவது நான் தமிழ். இந்த பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில் போட்டியிட இருக்கிற அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கர் அவங்கள பற்றி தான். 1976வது வருஷம் ஜூலை மாதம் 19ஆம் தேதி ஞான சிகாமணி மணிமேகலை தம்பதியருக்கு பிறந்தவர் தான் சுர்ஜித் சங்கர். BLM, MSW, LLB, PhD பட்டப்படிப்புகளை படிச்சிருக்கிற இவர் மனிதவள மேம்பாட்டுத்துறை ஆலோசகராக இருக்காரு. இவரோட மனைவி பேர் சுகந்தி. இவங்களுக்கு பிரஜித் கணேஷ்னு ஒரு மகனும் மதுக்சராங்கிற ஒரு மகளும் இருக்காங்க. சமூக ஆர்வலரான இவர் பசுமை இயக்கத்தோட ஒரு அங்கமா இருந்து கஜா புயலால பாதிக்கப்பட்ட 10,000க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு ஈத்தாமொழி நெட்டை தென்னை கன்றுகளை வீடு வீடா எடுத்துட்டு போய் கொடுத்திருக்காரு. சுனாமி போன்ற பேரிடர் காலங்கள்ல மக்களோட மக்களா நின்று பணி செஞ்சிருக்கக்கூடிய இவர் 1000க்கும் அதிகமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்காரு. விவசாயம் சார்ந்த தொழில்களோட மேம்பாட்டுக்காக பணியாற்றினது அப்படின்னு நிறைய சமூக சேவைகளையும் சுர்ஜித் செஞ்சிருக்காரு. காங்கிரஸ் கட்சியில விவசாய பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளராகவும் காங்கிரஸ் கமிட்டியில மாநில பொதுக்குழு உறுப்பினராகவும் இருந்திருக்கிற இவர் அண்மையில அதிமுகவில் இணைஞ்சாரு. இப்போ அவரு அம்மா பேரவை மாநில துணை செயலாளரா பொறுப்பு வகிச்சுட்டு வராரு. இந்த சூழல்ல அந்த கட்சி சார்பில் நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில போட்டியிடுறதுக்கு அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. முதல் முறையா மக்களவை தேர்தலில் போட்டியிடக்கூடிய இவர் மக்கள் மனங்களை ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போறாரா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.